Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ நம்ம சேனலில் இனிமேல் கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணிட்டு போகிறோம், ஓகேவா? ஸோ அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய சட்ட மசோதாக்கள் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 5 முக்கிய சட்ட மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்காங்க, ஓகேவா? இந்த 5 சட்டங்களுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சட்டங்கள், ஓகேவா? ஸோ கடந்த 6 மாதங்களாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம இப்போ எப்படி கொடுப்போம்னா, இதில் வந்து கொஷின்ஸ் வந்து எம்சிக்யூ டைப்பில் தான் நான் தருவேன். அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கீழே இருக்கும், உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருவேன், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவில் பழைய Income Tax Act 1961 மாற்றிய சட்டம் எது? ஸோ இதுக்கு எந்த ஆப்ஷன் வரும்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்கள். So option B is the right answer. So Income Tax Act 2025 தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஆன்சராக வரும், ஓகேவா? ஸோ எதுக்கு இது கொண்டு வந்தாங்கன்னா, ஸோ முதல் சட்டம் வந்து இன்கம் டேக்ஸில் வந்து 1961 தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ 21 ஆகஸ்ட் 2025 தேதி ஜனாதிபதி ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டு இது எப்போ அமுலுக்கு வரும்னா, புதிய சட்டம் வந்து ஏப்ரல் 1, 2016 வந்து அமுலுக்கு வரும்னு சொல்கிறாங்க, ஓகேவா? சில முக்கிய அம்சம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நேரடி கட்டமைப்பை வந்து எளிதாக்குறதுக்கும், அன்னெசரி எக்ஸம்ஷன் குறைத்து டிரான்ஸ்பரன்சி அதிகரிக்கிறதுக்கும், வரி அடிப்படையை விரிவாக்குவதற்கும் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. புரிஞ்சா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் கொஷின்? ஸோ இந்த கொஷின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். புதிய வரி சட்டம் எப்போது அமலுக்கு வரும்னு கேட்கலாம். இல்லாட்டினா இந்தியாவில் பழைய சட்டம் 1961 மாற்றிய சட்டம் மீது எப்படினாலும் கொஷின்ஸ் கேட்கலாம், ஓகேவா? செகண்ட் கொஷின் பாருங்கள். ஸோ Merchant Shipping Act 2025 எந்த துறையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து எப்படினாலும் கேட்கலாம். Merchant Shipping Act எந்த வருடத்தில் நிறைவேற்றப்படுது எப்படினாலும் கேட்கலாம். இதுக்கு ஒரு கரெக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வணிக கப்பல்கள். ஸோ வந்து எதுக்கு இது கொண்டு வந்தாங்கன்னா, இரு பேரவைகளும் ஆகஸ்ட் மாதம் 2025 வந்து இது வந்து நிறைவேற்றப்பட்டாங்க ஆகஸ்ட்டில். ஸோ இதோட முக்கிய அம்சம் என்னென்னா, இந்திய கடற்படை வணிக கப்பல்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ப அப்டேட் செஞ்சுருக்காங்க. கடல் சூழல் பாதுகாப்புக்கும் பாதுகாப்பு விதிமுறைகளை மீறக்கூடாதுக்கிறதுக்கும் சில விதிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்திய கடல்களுக்கு புதிய உரிமைகள் கொண்டு வர்றதுக்காக இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு இந்த கொஷினில்? ஸோ இதுக்கு option B is the right answer, ஓகேவா? ஸோ இது எப்படினாலும் கேட்கலாம் கொஷின்ஸு, ஓகே? அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஸோ Merchant Shipping Act 2025 கடல் வணிக கப்பல்களுக்காக கொண்டு வந்தப்பட்ட சட்டம், ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? ஸோ இது வந்து மூணாவது சட்டம், Carriage of Goods by Sea Act 2025 எதை ஒழுங்குபடுத்துகிறதுன்னு கேட்குறாங்க. இது கடல்வழி சரக்கு கடத்தல். எதுக்கு இந்த சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, ஸோ பில்ஸ் ஆஃப் லேண்டிங்க்கும் கார்கோ டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பழைய சட்டங்களை ஃபுல்லாக மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இதோட முக்கிய அம்சங்கள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரக்கு கடத்தலுக்கான புதிய விதிமுறைகள் போட்டிருக்காங்க. சர்வதேச உடன்படிக்கைகளுக்கான ஏற்ப இந்திய சட்டம் வந்து இந்த சட்டத்துக்கு மூலிமா மாற்றப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து நம்ம பழைய சட்டத்தை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இந்த சட்டம் வந்து கொஞ்சம் வந்து வணிகம் வந்து எளிதாகிறதுக்காகவும் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஷின்ஸ் எப்படினாலும் கேட்கலாம். ஸோ கேரேஜ் ஆஃப் குட்ஸ் வந்து எந்த இயரில் கொண்டு வந்தாங்கன்னு கேட்கலாம். இல்லாட்டினா எதுக்காக எந்த கடத்தலுக்காக கொண்டு வந்தாங்கன்னு கூட கேட்கலாம். ஓகேவா? ஸோ எந்த துறையை சார்ந்ததுன்னு கூட கேட்கலாம். ஸோ கடல்வழி சரக்கு கடத்தலுக்காக இது இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? ஸோ டவுட்ஸ் இருக்கா அந்த கொஷின்ஸில் உங்களுக்கு? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? ஸோ நான்காவது சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேம் ரெகுலேஷன் ஆக்ட் 2025 முக்கிய நோக்கங்கள் எதுக்கு? ஸோ இந்த சட்டம் எது கொண்டு வந்தாங்கன்னா ஆன்லைன் கேமிங்கை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணுறதுக்காக 2025 இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஸோ முக்கிய அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மணி கேம்ஸு ரிலேட்டான அதுக்கு ரிலேட்டான இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறையா மணி ரிலேட்டடான கேம்ஸ்லாம் நிறையா வந்து கொண்டு வராங்க. ஸோ அதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்கும், ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ் இ ஸ்போர்ட்ஸ் அதுக்கானதை வந்து ஊக்குவிப்பதற்கும், இந்த குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த சட்டம் வந்து இந்த இயரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் வித் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கீழே வரும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்கிறேன், ஷார்ட்டாக வந்து கீழே நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சட்டம் பார்க்கலாமா? ஸோ ஐந்தாவது சட்டம் வந்து பார்த்திங்கன்னா Waqf Amendment Act 2025 முக்கிய நோக்கம் எது? எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, ஸோ இது வந்து பழைய வக்ஃப் ஆக்டை வந்து 1995 வந்து கொண்டு வந்தாங்க. அது திருத்தம் செய்யப்பட்டு இந்த இயரில் வந்து சட்டம் இயக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரதுக்கும், நான் முஸ்லீம் உறுப்பினர்களும் இந்த வக்ஃப் போர்டில் வந்து சேருவதற்காகவும் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காக இதை வந்து கொண்டு வந்தது. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கீழே வரும். So option B is the right answer. ஓகேவா? ஸோ இந்த video-வில் கடந்த 6 மாதங்களாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் முக்கிய சட்ட மசோதாக்கள் பார்த்துருக்கோம். இந்த கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம் இந்த மாதிரி ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ குரூப் 2 எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 7 டேஸ் தான் இருக்குது, கம்மிங் சண்டே வரப்போகுது. ஸோ எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிப்போன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் போடலாமா இல்லை வேறு மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் போடலாமான்னு சொல்லி உங்களோட சஜஷனை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you very much.